நெஞ்சுக்குள்ள நேசமணி, நித்தம் வரும் பாசமணி, வஞ்சீவல் வாசமணி, கொஞ்சி கொஞ்சி பேசுமணி, கோர்த்து வச்ச கோலமணி, கொட்டி வச்ச ஜாதிமணி, தூண்டி விட்ட ஜோதிமணி, தொட்டு வந்த ஆதிமணி, செல்லமணி நல்ல மணி, செய்தி சொல்ல வந்த மணி, சேலைய மூடி வந்தது வெள்ளிமணி. Arugamani karugamani, அழகு மணி அரும மணி, ஆயிரம் பாட்டு சொல்லிடும் மணி பொண்ணு மணி, ஆனந்த தாளம் தட்டிடும் ஆச கண்ணு மணி, முங்கி வந்த முத்துமணி, தங்க நிற கொத்துமணி, கட்டழகு கண்மணி பொன்மணி. Arugamani karugamani, அழகு மணி அரும மணி.